ஆண்டவா, நீ தான் அருள் புரியணும். ம்
<laughs> கடை புதுசா?
ஆமா தம்பி, உங்களுக்கு என்ன வேணும்?
நிறைய வேணும். ஆனா நான் செக் பண்ணி பார்த்துட்டு தான் வாங்குவேன்.
செக் பண்ணி பார்க்கறதுல என்ன தம்பி இருக்குது? இங்க இருக்குது பாரு, பேனா, பென்சிலு, சாக் பீஸு, கத்திரிக்கோல், ஸ்டேப்லரு, இதுதானே பாருங்க. இதுல என்ன செக் பண்ண போற?
அதை தான் செக் பண்ணி வாங்குவேன்.
சரி, முதல் வியாபாரம் ஆகி போச்சு. சரி சொல்லுங்க, என்ன வேணுமோ எடுத்து தரேன், செக் பண்ணிக்கோங்க.
உம், அந்த பேனா எடு.
நான் எடுன்னு அதிகாரமா சொல்றேன். இதான் எடுக்கிறேங்க.
ஆ, அது இல்ல, அது இல்ல, அதோ பக்கத்துல.
ஆ, இதா?
ஆ, அது இல்ல, அது இல்ல. ஆ, அட அது வேணாப்பா, அது பக்கத்துல இருக்குது, அதை எடு.
இதுங்களா?
ஆ, அதான் எடு.
அதை எடுக்கிறேன். இந்தா தம்பி.
ஆ ஆ ஒரு நோட்டு எடு.
பெருசா சின்னதாப்பா?
இதுல என்னப்பா கஞ்சத்தானா, பெருசே கொடுப்பா.
சரிப்பா. ஆ, லாங் சைஸ் நோட்டுப்பா.
அது எங்களுக்கு தெரியும், நீ கம்முன்னு இரு.
ஐயோ இருப்பா, என்னப்பா பண்ற?
பேனா ஏதுதான்னு செக் பண்றேன்.
செக் பண்றதுக்கு புது நோட்டா?
நோட்டும் நல்லா இருக்குதான்னு செக் பண்ணல, அதனால தான்.
யோ, அதுக்காக கிறுக்குவியா நீ? ஏதாவது பேர் எழுதி பார்த்துருக்கலாம்ல.
பார்த்துருக்கலாம் தான். எனக்கு தான் ஏது தெரியலையா, நான் தான் படிக்கலையே.
கிஞ்சுது போ. நோட்லயே எழுதி பார்த்துட்டீங்க, பேனாவை எழுதுது. இப்போ ஓகேவா?
இப்போ ஓகே. சரி, எனக்கு இந்த நோட்டு வந்து பேனா வேணாம், புது நோட்டு புது பேனா கொடு.
யோ, நீ கேட்டேன்னு புது நோட்டும் புது பேனா தாயா கொடுத்தேன்.
அதுதான் இப்ப எழுதி பழசாயிடுச்சேன், புதுசு கொடுப்பா.
யோ, நீ தான் எழுதுனா நீ தான் கிறுக்குன, இப்ப இது பழசுன்ற.
ஐயா, நீ வியாபாரத்துக்கு ஒத்து வர மாட்டே பொழுதா. சரி, அந்த கத்திரிக்கோல் எடு.
அப்ப இது
இது இருக்கட்டும், கத்திரிக்கோல் எடு.
இதுதான் புதுசு. ரைட்டு, இந்தமா புதுசு தான்.
ஆ,
ஓகேவா?
இது கொஞ்சம் பிடிக்குதா, இருக்கட்டும். சரி, பல்பாடு.
அப்ப இதுங்க
அது இருக்கட்டும், பல்பாடு.
மூதேவி பலத்தை எடுத்து இந்தாங்க. இது சாக் பீஸ் தெரியாம எடுத்துட்டேன். இது ஓகே, நல்லா எழுதுங்க, ரொம்ப அருமையா எழுதும் நீங்க. உண்மையிலேயே மா மாவு மாதிரி எழுதும் பாருங்க. என்ன பழப்பங்க அது?
ஆமா, பலப்பந்தான்.
நாங்க துண்டுறீங்க.
அது சின்ன வயசுல இருந்தே பழகி போச்சேன். ஆனா முன்ன இருந்த டேஸ்ட் இல்லப்பா.
ஆஹா, இது சரிப்பட்டு வராது. நான் ஒரு ஐட்டம் தரேன், செம்ம டேஸ்டா இருக்கும், சாப்பிட்றியா?
அப்படியா? புது வளப்பமா குடுப்பா.
அது பலப்பு இல்லப்பா, ஆனா டேஸ்டா இருக்கும். அதுக்கு நீ கண்ணை மூடிக்கணும், அவ்வளவுதான்.
டேஸ்டா இருக்கும்னு சொல்லிட்டீங்க, கண்ணை தானே மூணா மூடிக்கிறேன்.
மூதேவி காலையிலே வந்து வெறுப்பா ஏத்துற, உன்னை வச்சுக்கிறேன்டா.
என்னப்பா எவ்வளவு நேரம் ஆகும்?
இதை வந்துச்சு, அவ்வளவுதான். வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். கண்ணை மட்டும் திறக்காத,
டேஸ்டா இருக்குமா?
செம்ம டேஸ்டா இருக்கும்பா. வாழ்நாள் இது மாதிரி சாப்பிட்டே இருக்க மாட்டேன், அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். கண்ணை மட்டும் திறந்துடாத, வாயை மட்டும் திற. நான் சொன்னப்புறம் மூடிக்கணும், சரியா?
என்னப்பா பிசு பிசு நிக்குதே?
ஆ, அப்படிதான் இருக்கும் கொஞ்ச நேரத்துக்கு. இப்ப வாயை மூடுங்க, அசைக்காதீங்க, அசைக்கா இருங்க இருங்க. அப்படியே கம்மு மாதிரி வாயை இப்படியே மூடினே இருக்கணும். ஆ ஆ ஆ கொஞ்ச நேரம் அப்படியே இருங்க, சொல்றேன். சொன்னப்புறம் வாய் துற.
ம் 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 ம்.
தான் இனிமேல். ஏடா காலையில வியாபாரம் பண்ணுவேன் பார்த்தா சாம்பிள் கொடுன்னு கிறுக்கிற கத்திரிக்கோள் சரியா வேலை செய்யலாம், பல்பம் வாயில போட்டுப்பான். இப்ப எந்த கடையில போய் என்ன வாங்குற பாக்குறான். கேட்டு போடா, இதை வச்சு போடா. யாருக்கு? ஐயோ, எதுக்கு ஒட்டிக்கு போலக்க?